உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இவ்வளோ பெரிய இன படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்பது அமெரிக்கா என்ற ரவுடி நாடு தான். ஸோ இந்த அமெரிக்கா இன்னைக்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்து, லெபனானில் மக்கள்லாம் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், இன்னல்களையும் கஷ்டங்களையும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர் மதிப்பிலான உதவிப் பொருட்களை கொடுக்குறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஆயுதங்களை கொடுத்து லெபனான் மேலே மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை கட்டவிழ்த்து கொண்டிருக்கக்கூடிய இது அமெரிக்கா, மறுபக்கம் உலகளாவிய அளவில் தனக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது, சர்வதேச நீதிமன்றங்களில் ஒரு குற்றவாளியாக மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர் உதவிப் பொருட்களை அனுப்புகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. இது கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஜும்மாவுடைய தொழுகை முடிச்சுட்டு அந்த மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய உரையை நிகழ்த்தினார். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசினார். அந்த உரையில் தெளிவாக அவர் சொன்னார், நாங்கள் இஸ்ரேல் மேலே கொடுத்த அடி ஒரு சாம்பிள் தான், சும்மா ஒரு ஒத்திகை போலத்தான், இன்னும் பல நூறு அடிகளை கொடுப்போம், அந்த அடிகளின் மூலம் இஸ்ரேலை நாங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம், நிச்சயமாக விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை ஈரான் ஹமாஸோடும் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோடும் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பதிவு செய்துவிட்டு அடுத்து ஒரு குரானுடைய வசனங்களை மேற்கோள் காட்டுறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இத நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இறைவனுடைய அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் சமீபத்தில் வந்துவிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஸோ இதன் வழியாக மார்க் அடிப்படையில் உறுதியான நம்பிக்கையோடு ஒரு நீதியை நிலைநாட்ட இன்னைக்கு ஒரு அறப்போர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு ஈரான் அதில் கொஞ்சமும் பின்தங்காமல் முன்னேறி கொண்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியும். மறுபக்கம் இந்த போரில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகளாவிய அளவில் ஏற்படக்கூடிய பொருளாதார மந்தம் மற்றும் பணவீக்கம். இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போர் உச்சகட்ட அளவில் போச்சு அப்படின்னா நிச்சயமாக உலக அளவில் விலைவாசி என்பது ஏறும். குறிப்பாக கச்சா பொருட்கள் மற்றும் இயற்கை எரிவாயுகளுடைய விலை என்பது அதிகரித்து கொண்டு செல்லும். ஸோ இந்த நிலையில தான் இது இந்தியாவுக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நிச்சயமாக இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்தியா பெரிய அளவில் இது போன்ற கச்சா எண்ணெய்களை கத்தார்லையும் சவுதி அரேபியாலையும் யுஏஇ மற்றும் ஈரான்லையும் பர்ச்சேஸ் பண்ணுது. ஈரானில் தான் அதிகமான கச்சா எண்ணெய்களை ஈரான் வந்து இந்தியா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில இந்தியாவுக்கும் இது ஆபத்து தான். ஆனால் இந்தியா இங்கே பலஸ்தீன் பக்கம் நிற்குதா அல்லது இஸ்ரேல் பக்கம் நிற்குதான்னு கேட்டோம்னா இரண்டு பக்கம் நிற்குதுன்னு தான் சொல்ல முடியும். பலஸ்தீன் மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த இனப்படுகொலையை எதிர்த்து பல்வேறு கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்குது. ஆனால் மறுபக்கம் இஸ்ரேலோடு ஒரு பெரிய உறவுல இருக்கு. எந்த அளவு உறவுனா, அந்த ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோன் அதிகமான முறையில் வழங்கியிருக்கு. அதே போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை இஸ்ரேலிருந்து முன்னொரு காலத்தில் இறக்குமதி செஞ்சிருக்கு. இந்த சமீப காலத்தில் பல்வேறு உதவிகளை ஏற்றுமதியும் செஞ்சுட்டு இருக்கு. இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கௌதம் அதானியுடைய பெரும் மதிப்பிலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இஸ்ரேலுடைய ஹைஃபா என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தில் தான் இருக்கு. சொல்ல போனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மூன்று பெரிய நகரங்கள், குறிப்பாக டெல் அவிவ், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெருசலம், அதற்கடுத்து பெரிய நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹைஃபா தான். இந்த ஹைஃபா துறைமுகம் ரொம்ப முக்கியம். இடையில கூட ஜிஏ ஜி எட்டு மாநாடு நடைபெற்றுச்சு இந்தியாவில். இதில் இந்த வர்த்தகம் ரீதியான பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. அதாவது இந்தியா, இந்தியாவிலேருந்து மத்திய தரைக்கடல், மத்திய தரைக்கடல்னா மத்திய கிழக்கு, அதுலேருந்து இந்த ஹைஃபா துறைமுகம், அதுலேருந்து மே மேற்குலகம், ஐரோப்பிய நாடுகள். ஸோ இந்த வழித்தடம் என்பது ரொம்ப முக்கியம். ஸோ இதன் வழியாக பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்தணும்னு சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இப்போ ஹைஃபா துறைமுகத்தில் பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த அதானி பண்ணி வச்சிருக்கிறார். ஸோ அதனால் இந்த ஹைஃபாவை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு பல்வேறு முயற்சிகளில் கூட சமீபமாக ஈடுபட்டு இருக்கிறார். ஆனால் இந்த போராளி குழுக்கள் அதிகமாக தாக்கக்கூடிய இடங்கள்ல ஒன்று ஹைஃபா என்று சொல்லக்கூடிய இந்த தொழில் நகரம் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பான செய்தி தான் நம்மளால் சொல்ல முடியும். அடுத்து ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்திற்கு பின்னாடி அவருடைய ஆதரவாளர்கள் உலகம் முழுக்க பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை அவருக்கு ஆதரவாக எடுத்தாங்க. ஏன் இந்தியாவில் கூட, சென்னையில் கூட ஹசன் நஸ்ருல்லாவுக்கு ஃபிளக்ஸ் பேனர் வச்சாங்க. இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் எடுத்தாங்க. அதில் பெரும்பான்மையாக சியாக்களாக காணப்பட்டார்கள். ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இன்னைக்கு பஹ்ரைன்லையும் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு ஆதரித்து பல்வேறு நபர்கள் போராட்டம் முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி எடுக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அரசு இப்படிப்பட்ட போராட்டங்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பஹ்ரைனுடைய அரசுக்கும் அரசு காவல் துறைக்கும் இந்த போராட்டக்காரர்களுக்கு மத்தியில் பெரிய பெரிய கை கலப்பு ஏற்பட்டு பெரிய அளவில் அது வந்து ஒரு கலவரமாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த பலஸ்தீனை விரும்பக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம் போராட்டம் எடுக்கிறாங்க. அதே போல ஷியாக்களுடைய கொள்கையில மிகவும் நேசித்து இருக்கக்கூடிய தனது தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணம், இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணம், இந்த சமயத்தில எல்லாம் பெரிய அளவில் கொந்தளிச்சு ஒரு ஆர்ப்பாட்டங்களை இந்த ஷியாக்களுடைய ஆதரவாளர்கள் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை உலகளாவிய அளவில் நம்மளால பார்க்க முடியுது. இது அடுத்து காசாவுடைய இரண்டு அகதிக முகாமில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே உடனடியாக வெளியேற சொல்லி இஸ்ரேல் இன்னைக்கு துண்டு பிரசுரங்களை வான்வெளியாக வீசி கொண்டிருக்குன்னு பார்க்க முடியுது. அந்த இரண்டு முகாம்களுடைய பேரு அல் புரூஜ், ஒன்று வந்து அல் நுஸ்ரத். இந்த இரண்டு முகாமில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இன்னைக்கு அந்த முகாம்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தவனம் இருக்கு. மறுபக்கம் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி மூணாம் தேதி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதல் நடந்தது. இஸ்ரேல் வந்து லெபனான் மேல தாக்குதல் நடந்துச்சுல, அந்த லெபனானுடைய தாக்குதல்ல மறைந்த ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஒரு உறவினராக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர், அதாவது இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவர். இந்த தலைவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேம் ஷஃபி என்று சொல்லக்கூடிய பெயர். இவர் வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொன்றுச்சுன்னு சொல்லக்கூடிய தகவல் வந்துச்சு. இவருடைய உடல் என்பது கிடைக்கப்பெறல. இன்னைக்கு இது உறுதி செய்யப்பட்டிருக்குது, ஹிஸ்புல்லாவுடைய அடுத்த ஒரு முக்கிய தலைவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் வருது. இதுக்கு இவங்க கிட்டத்தட்ட எவ்வளோ வெடிபொருட்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு கிலோ வெ வெடிமருந்தை பயன்படுத்தி இந்த நபர் மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு இஸ்ரேலிய அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கு. இறுதியாக ஒரு செய்தி, கடந்த சனிக்கிழமை அன்று மே பதினேழு இயக்கம் ஒரு பெரிய அளவில் ஒரு ரேலி ப்ரோக்ராம் வந்து சென்னையில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா எக்மோர் எழும்பூர்லேருந்து இந்த ரேலி என்பது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கரெக்டாக மூணு மணிக்கு ரேலி ஆரம்பித்து இந்த ரேலியை வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. இதை இந்த ரேலியுடைய தாரக மந்திரம் என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா, பலஸ்தீன் மற்றும் காசாவுடைய மக்களுக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் மேலே சர்வதேச நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பல கோரிக்கையின் அடிப்படையில் மே பதினேழு இயக்கம் வந்து இந்த ரேலியை முன்னெடுத்திருக்காங்க. இதில் நம்ம கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் சரியான நேரம் கிடைக்கல, அதனால கலந்து கொள்ள முடியல. ஆனால் இந்த செய்தியை பல நபர்களுக்கு சமூக வலைதளங்கள் வழியாக நம்ம பகிர்ந்தோம். அப்போ நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக மே பதினேழு இயக்கம் இந்த அக்டோபர் ஏழு ஆரம்பித்து இந்த ஒரு வருஷத்தில் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் மற்றும் இது போன்ற ரேலி போன்ற விஷயங்களை வந்து பட விடுதலை பலஸ்தீனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு மே பதினேழு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. மே பதினேழு இயக்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய சூழல்ல ஒரு ஆளும் கட்சி திமுக அல்லது வேறு சில கட்சிகளோ உலகத்துல ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு. அதை கண்டித்து பெரிய அமைப்புகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பெரிய அளவுல போராட்டங்களோ அல்லது குரல்களோ கொடுக்கப்படாத இந்த சூழல்ல தமிழ்நாட்டில் மே பதினேழு இயக்கம் கொடுக்கக்கூடிய இந்த ஆதரவும் இந்த விஷயங்கள் முன்னெடுப்பும் நிச்சயமாக மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.